இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
கனிவான கவனத்திற்கு அரசு விரைவு போக்குவரத்து கழக எஸ் டி சி பேருந்துகள் அனைத்தும் நடைமேடையில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஆறு ஆகியவற்றில் மட்டுமே நிறுத்தப்படும்.
சரியா? பாருங்க எவ்வளவு எம்டியாக இருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாக எம்டி தான். இப்போ கோயம்பேடு அளவுக்கு இங்கே கூட்டம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அதிகமாக இருக்குது, ரொம்பவே கம்மி. பாருங்க,
பயணிகள் அங்கு சென்று பேருந்துகளில் ஏறிக்கொள்ளலாம். பயணிகளின் கனிவான கவனத்திற்கு மாநகர பேருந்து நிலையம் செல்ல விரும்பும் பயணிகள் இப்பேருந்து முனையத்தின் இரண்டாவது
இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்கு இப்போ திரும்பி ஃபயர் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னா தண்ணி எடுத்து அடிக்கிறதுக்கு சொல்லி நிறைய இடங்கள் வச்சுருக்காங்க.
வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பாருங்க,
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு மாநகர பேருந்து நிலையம் செல்ல விரும்பும் பயணிகள் இப்பேருந்து முனையத்தின் முதலாவது நுழைவாயிலில் உள்ள இலவச பேருந்து வசதியை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். பயணிகளின்
இதெல்லாம் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் தான் இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் இருக்குது. ரொம்பவே நல்லா இருக்குது. இயற்கை வளங்கள் நிறைஞ்ச இடமா இருக்குது. இப்போ தான் பஸ்ஸை பஸ் ஸ்டாண்ட் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ள ரெஸ்ட் ரூம் வந்து இருக்குது, ஆனால் குளிக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே கிடையாது. ஆனால் சார்ஜிங் பாயிண்ட் போட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்பேடுல அந்த சார்ஜிங் பாயிண்ட் கிடையாது, இங்கே இந்த மாதிரி சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கோம், பார்க்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. எது சின்னது எது பெருசு நமக்கு ஒரு ஐடியாவுமே கிடைக்க மாட்டேங்குது. முன்னாடி கோயம்பேடுனா ஒரு சர்க்கிள்குள்ளே இருக்கும் நமக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. எந்த சந்துக்குள்ளே போனால் எந்த சந்துக்குள்ளே வரணும்னு தெரியவே இல்லை. பாருங்கள், மக்களை நிறைய பேர் ஏற்றிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப லாங்காக இருக்குல்ல, அதனால் அவங்களே வந்து ஏற்றிட்டு கொண்டு இறக்கி விட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, மேலே கட்டிட வேலைகள்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு நல்லா ரெடி பண்ணிருக்காங்க. பார்க்கலாம், நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து ஏற்றிட்டு வந்து இருக்காங்க. என்ன ரீசன்னா ரொம்ப லாங். இப்போ பாருங்கள் எவ்வளோ லாங்காக இருக்குது. வந்து நிறைய பேர் வந்து போய் ஏற்றிட்டு இறக்கிட்டு போயிட்டுருக்காங்க. போகிற வழியில பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள்லாம் இருக்குது, ரொம்பவே அருமையாக இருக்குது. பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து வெளியே போகிற இடம் ரைட்டா, ஜிஎஸ்டி ரோடு மெயின் மெயின் ரோடுக்கு போகிறதுக்கு கீழே ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம கீழே இறங்கி போக போகிறோம். ஓகே, இந்த கோயம்பேடு சீரீஸ் பார்த்தீங்க அன்றைக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் அடுத்தடுத்து நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்பு. அதாவது லோக்கலில் திரு தாம்பரம் அதெல்லாம் போகும் தெரியுமா, தாம்பரம் அந்த லைன்லாம் போகுது பார்த்தீங்கன்னா அந்த லைனுக்கான பஸ் ஸ்டாண்டு இருந்து இங்கே நிற்கிது. அங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வெளியூருக்கு போகிற பஸ் ஸ்டாப்லாம் அந்த பக்கம் இருக்குது. இப்போ நான் வந்து இந்த சைடு வந்திருக்கேன்.